இரண்டு மாதங்களில் நூறுக்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமைகள், நடவடிக்கை எடுக்குமா தமிழக அரசு? பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கணும், பெண் பிள்ளைகள் இதெல்லாம் பண்ணக்கூடாது, அந்த ட்ரெஸ்ஸை போடக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற நாம ஏன் ஆண் பிள்ளைகளை எதுவும் சொல்ல மாட்டோம்? பெண் பிள்ளைகளை எப்படி நம்ம கட்டுப்பாட்டோடு வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், அதே மாதிரி ஆண் பிள்ளைகளை தான் நீங்கள் அதிக கட்டுப்பாட்டோட நடத்தணும். இனிமேலும் தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமைகளும் கொலைகளும் கொள்ளைகளும் நடக்காமல் இருக்க தமிழக அரசு தீவிர நடவடிக்கையை மேற்கொள்ளணும். தோழமை உறவுகளுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கினதுலேருந்து நாம் சந்தோஷமான செய்தி, பாசிட்டிவான செய்தி நம்ம கேட்டிருப்போம் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இந்த வருஷம் தொடங்கினதுலேருந்து தமிழகத்தில் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை இந்த மூணு செய்தியை தான் நாம் தொடர்ந்து கேட்டுட்ருப்போம். அதுவும் இதில் அதிகமாக எதை கேட்டிருப்போம் அப்படின்னா பாலியல் வன்கொடுமைகள். தமிழகத்தில் இந்த ரெண்டு மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு. நமக்கு தெரிஞ்சு நூறுக்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு. தெரியாம எத்தனை நடந்திருக்கோ, கண்டிப்பாக நிறைய நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் நேற்று பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தஞ்சாவூரில் ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணை கைகளை கட்டி பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க. அதே அப்படியே பார்த்தோம்னா இன்னைக்கு திருப்பூரில் கணவன் கண் முன்னாடியே கத்தி முனையில் பாலியல் வன்கொடுமை, கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. கோயம்புத்தூரில் பதினேழு வயசு பெண்ணை கல்லூரி மாணவர்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க. இந்த பாலியல் வன்கொடுமை செஞ்ச எல்லாரையுமே காவல்துறை கைது பண்ணியிருக்கு, தண்டனையும் வாங்கி கொடுத்துருக்கு. ஆனால் இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு ஒரு பாலிமர் தொலைக்காட்சியில் ஒரு செய்தியை பார்த்தேன். அது என்ன செய்தி அப்படின்னா, உங்கள் பொண்ணு பாதுகாப்பாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டிலை போட்டு ஒரு ஸ்டோரி ஒன்று பண்ணியிருக்காங்க. அது என்ன கேட்குறேன் அப்படி, அந்த ஸ்டோரியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் பொண்ணு பாதுகாப்பாக இருக்கணும்னா அந்த பொண்ணு என்னென்னலாம் பண்ணணும், அந்த பொண்ணு பேக்கில் என்னென்னலாம் சேஃப்டியாக என்னென்ன வச்சுக்கணும், இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும், எங்காவது வெளியே போனால் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு போகணும், இப்படி எல்லாமே இருக்குது. சரி, ஓகே, எல்லாம் பெண்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்லாம் ஒரு சொல்கிறாங்க. கடைசியாக ஆண்களை பற்றியும் கொஞ்சம் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனால் எதுவுமே சொல்லலை, அப்படியே முடிச்சிட்டாங்க. நமக்கு ஒரு கேள்வி எழுது இல்லை, பாலியல் வன்கொடுமை நடக்குது, அதுக்கு பெண்கள் மட்டுமா காரணமாக இருப்பாங்க? பாலியல் வன்கொடுமை செய்கிறது ஆண்கள் தானே. அப்போ அந்த ஆண்களுக்கும் பெண்களை எப்படி பார்க்கணும், பெண்கள்கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு தேவைதானே. அந்த விழிப்புணர்வை ஏன் இப்போ இருக்க ஊடகங்கள் முன்னெடுக்க மாட்றாங்க? அந்த விழிப்புணர்வை ஏன் கொடுக்க மாட்றாங்க? பெண்கள் மட்டும் பாதுகாப்பாக இருக்கணும், நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இந்த இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாது, இந்த டைம்லாம் வந்துடணும், எங்கேயுமே போகக்கூடாது, சொல்லிட்டு தான் போகணும், முன்பின் தெரியாத ஆள்கிட்ட பேசக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்கிற நாம ஏன் அதே வீட்டில் ஒரு பையனோ ஒரு ஆண் குழந்தையோ ஒரு சிறுவனோ இருப்பாங்க, அவங்கக்கிட்ட ஏன் நாம் இதெல்லாம் சொல்ல மாட்டோம்? இதுதான் எனக்கு இருக்க ஒரு கேள்வி. இந்த ஊடகங்களும் இதே தான் இந்த ஃபார்மெட்டை தான் கொண்டு போகிறாங்க. பாலியல் வன்கொடுமை அப்படின்னா பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும், அவங்க இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் கொண்டு போகிறாங்க தவிர ஆண்கள் ஏன் இப்படியெல்லாம் இருக்கணும், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தெரிய மாட்டேங்குது. என்னன்னா, பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு அதிகமாக நடக்குது, ஆண்களுக்கும் நடக்குது. ஆனால் ஆண்களால் தான் நடக்குது. ஆனால் அதிகமாக பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகிறது பெண்கள் தான். இந்த ஆண்களுக்கு நம்ம வீட்டில் ஒரு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ இருக்குன்னா ரெண்டு பேருக்கும் சொல்லி கொடுக்கணும். பெண் பிள்ளைகளை எப்படி பார்க்கணும், அவங்கக்கிட்ட எப்படி பழகணும், அவங்கள எப்படி அணுகணும் அப்படின்னு சொல்லி தந்தாதான் அந்த பையன் வளர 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 இந்த மைண்ட் செட்டோட இருப்பான். நாம் நம்ம வீட்டிலிருந்தே இதை பழக்கப்படுத்தணும், இதெல்லாம் பண்ணணும். அடுத்து என்ன பார்த்தோம்னா, தமிழகத்தில் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைகளும் தலித் கொலைகளும் ஆணவ கொலைகளும் இப்படி நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அரசாங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் tamilnadu தான் அப்படின்னு சொல்லிட்டு அரசு விழாக்களிலும் சரி மேடைகளிலும் சரி, எலெக்ஷன் வந்துச்சுன்னா அப்போ பேசுவாங்க பாதுகாப்பான மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு. பாதுகாப்பான மாநிலத்தில் தான் நூறுக்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமைகள் இந்த ரெண்டு மாசத்துல நடந்திருக்கா அப்படின்னு நமக்கு கேள்வி எழும்ல. அரசாங்கம் நிதி கொடுக்கல, மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. அதுவும் நமக்கு ஒரு பிரச்சனை தான். ஆனால் தலையாய பிரச்சனை என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. எல்லாம் கேட்கலாம், அதுதான் நடவடிக்கை எடுக்கிறாங்களே, கைது செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கைது செய்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் அந்த சம்பவம் நடக்காமல் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் நம்மளோட கேள்வியாக இருக்குது. அரசாங்கம் இது ஒரு சீரியஸான விஷயமா எடுத்துக்கிட்டு இனிமேலும் இந்த மாதிரி சம்பவங்கள் தமிழகத்தில் நடக்காமல் இருக்க என்னென்ன நடவடிக்கைகளெல்லாம் எடுக்கணுமோ அதை எடுக்கணும்.
அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு பொதுமக்களோட ஒவ்வொரு குடிமகனோட கோரிக்கையாகவும் இருக்கும்.